பொதுவாக தமிழ் சினிமா அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா அந்த படங்களில் பாடல்கள் மிக மிக முக்கியம். அந்த படத்துக்கு வசனம் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தான் பாடல்கள் முக்கியம். பாடல்கள் தான் ஆடியன்ஸை தியேட்டருக்கு கூட்டிகிட்டு வரும். தியேட்டருக்கு வந்த ஆடியன்ஸை படத்தோட கதை திரைக்கதை முன்ன பின்ன இருந்தாலும் பாடல்கள் காப்பாற்றிடும். குறிப்பாக பாடல்களுக்காகவே 100 நாட்கள் 200 நாட்கள் ஓடின படங்கள்லாம் எவ்வளவோ இருக்குது. படம் நல்லா இல்லைனாலும் கூட பாடல் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை 4 தடவை, 5 தடவை, 7 தடவை, 8 தடவை, 10 தடவை பார்க்குற ஆடியன்ஸ் கூட நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இதெல்லாம் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பெருசாக வந்து பார்த்திங்கன்னா பாடல்கள் இருக்கிறது இல்லை, இருந்தாலும் பிட்டு பிட்டாக தான் வருது, முழுசாக கவர்றதில்லை. இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. ஆனால் அந்த காலத்திலேயே பாடல்களே இல்லாமல் படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு, வெற்றியும் பெற்றிருக்குது. அது வந்து சமீபத்தில் என்னென்ன படம் அப்படிங்கிறத சொல்லிடுறோம். அந்த காலம்னா அந்த நாள்னு ஒரு படம் சிவாஜி நடித்தது, அந்த படத்தில் பாட்டே கிடையாது. அவ்வளவே நம்ம குருதி புனல் உலகநாயகன் kamalhaasan நடித்த படம், அந்த படத்துலையும் பாடல்களே கிடையாது. அப்படி பார்க்கும்போது இப்போ லேட்டஸ்ட்டாக தமிழ் சினிமாவில் இந்த ஒரு 10-15 வருஷத்தில் என்னென்ன படங்கள் பாடல்களே இல்லாமல் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த முதல் படமாக ஆரண்ய காண்டத்தை சொல்லுவோம். தியாகராஜன் குமாரராஜன் ஒரு அட்டகாசமான இயக்குனர் தமிழ் சினிமா கிடைச்சாரு. இந்த படத்தில் யுவன் சங்கர் ராஜா மியூசிக்காக இருந்தாலும் கூட பாடல்களும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அந்த படம் பாடல்கள் இல்லாமல் இருந்தாலும் கூட பெரிய அளவில் வரவேற்பு கிடைச்சிது அப்படின்னு தான் உண்மை. தியேட்டரில் தூக்குனாலும் கூட அடுத்தடுத்து டிவிடியில் அந்த படத்தை பார்த்த மக்கள் அவரை வந்து கொண்டாடி தீர்த்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா நம்ம பயணம்னு ஒரு படம், யார் ராதாமோகன் டைரக்ஷனில் பிரகாஷ் ராஜ், பிருத்திவிராஜ் மற்றும் பலர் நடித்த படம். அவரே தயாரிச்சிருந்தார் பிரகாஷ் ராஜ். அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல படம். தீவிரவாதிகள் ஃப்ளைட்டை ஹைஜாக் பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் நடக்கிற சுவாரஸ்யமான விஷயங்கள் தான் படம். அப்புறம் மிஸ்கின் கேட்கவே தேவையில்லை. துப்பறிவாளன் vishal உங்கிற ஒரு பெரிய மாஸ் ஹீரோ வச்சு படம் பண்ணார். அந்த படத்துலேயே பார்த்தீங்கன்னா சாங்ஸ் எல்லாம் தேவையில்லைன்றாரு. சில பல சண்டை காட்சிகள் மட்டுமே மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. எல்லாத்துக்கும் சிகரம் வைத்தார் போல நம்ம கைதி படம் 2019 வருஷம் ரிலீஸ் ஆன படம். லோகேஷ் ராஜோட இரண்டாவது படம், Karthi யோட முதல் 100 கோடி வசூலை கொடுத்த படம். இந்த படம் தான் லோகேஷ் இன்னைக்கு இவ்வளோ பெரிய டைரக்டரானது காரணம், மிக முக்கிய காரணம் அந்த கைதி தான். அந்த படமும் பெண்களே கிடையாது, பாடல்களே கிடையாது. ஏன் டியூரேஷனை பார்த்தீங்கன்னா ஒரு நைட் நடக்கக்கூடிய அதுதான். ஸோ அது ஒரு பக்கம் வந்து எல்லாருக்குமே வந்து கிளியராக தெரியும். ஸோ இந்த கைதி படம் வேற லெவல். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கமலோட தூங்காவனம். தூங்காவனம் 2015 தீபாவளிக்கு ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் பார்த்தீங்கன்னா பாடல்கள் இல்லாத படம். ஒரு பாடல் 2 பாடல் இருக்கலாம், ஆனால் அதெல்லாம் வந்து ஆடியோவில் தான் வரும். படம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வருமே தவிர படத்துக்கு இடையூறாக அந்த பாடல்கள் கிடையவே கிடையாது அப்படிங்கிறதா உண்மை. அடுத்ததாக வந்து அதே தியாகராஜன் குமாரராஜாவோட சூப்பர் டீலக்ஸு. சூப்பர் டீலக்ஸும் அப்படி தான். அதாவது பல்வேறு கிளைக்கதைகள் ஒன்று சேர்ந்து அந்த படத்தோட கிளைமேக்ஸில் எப்படி எந்த புள்ளியில் இணைக்குது அப்படிங்கிறது தான் நம்ம தியாகராஜன் குமாரராஜா வந்து அவ்வளவு அழகாக சொல்லியிருந்தார். ஸோ இந்த காமனான ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பாடல்கள் இருக்கணும்னு அவசியம் இல்லை, திரைக்கதையும் அவ்வளவு சுவாரஸ்யமாக இருந்தால் மட்டும்தான் அதை நாங்கள் ரசிப்போம் அப்படிங்கிற பிடிவாதம் இருக்காங்க. உண்மையாகவே நல்ல விஷயம் தான். லோகேஷ் அவர்கள் எப்போவாவது என்ன சொல்கிறது, மத்தியானமும் இட்லி இருக்குது வடை இருக்குது அப்படிலாம் சொல்லாமல் பாடல்களே இல்லாமல் ஜெயிச்சு காட்டினார் கைதி படத்தில் இல்லையா? அதே மாதிரி தான் இப்போ ஒவ்வொரு இயக்குனரும் பாடல்கள் வேணும்னு திணிக்காமல், அனிருத் பிஜிஎம் இருக்குன்னு போட்டு வாய்ஸ் ஓவர் போட்டு திணிக்காமல், பாடல்களே இல்லைனாலும் கூட என்னால் வந்து படம் எடுக்க முடியும் அப்படின்னு நிரூபிக்கணும். ஸோ ஒரு மிஸ்கின் அதை நிரூபித்தார், கமல்லாம் அப்போயே நிரூபித்தார், இப்போது தியாகராஜ குமாரராஜா லோகேஷ் நிரூபிச்சிருக்காரு. அது மாதிரி பல இயக்குநர்கள் முன் வந்தால் தான் வித்தியாசமான கதைகளும் படங்களும் கிடைக்கும். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் மற்றவர்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்களா இல்லையான்னு.